Hi friends, welcome to Jeeva's garden. இன்னைக்கு நம்ம ஒரு லோட்டஸ் எப்படி பாட் பண்ணலாங்கிறத நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு தேவையானது இப்படி ஒரு டப்பு. ஓகே, இந்த டப்பு வந்து இல்லை, அதாவது 1.25 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஹைட் வந்து 3/4 அடி. ஓகே, இது வந்து பவுல் லோட்டஸ். ஓகே, இந்த டப் எடுத்துக்குங்க. அதுக்கு பிறகு லோட்டஸ் டியூபர் நீங்கள் வாங்கின உடனே அது வந்து க்ரோ ஆகிருக்காது. இப்படி டிப்ஸு க்ரோ ஆகிருக்கணும். பாருங்கள், இதில் லீஃப் இருக்குது. லீஃப் க்ரோ ஆகுக்கு நம்ம வாங்கி ஒரு 1 வீக் இல்லை 2 வீக்ஸ் வந்து தண்ணியில் ஃப்ளோட் பண்ண விட்டோம்னா இப்படி நமக்கு வந்து லீஃப் க்ரோ ஆயிரும். அப்போ இந்த டியூபர் எடுத்துக்கணும். ஓகேவா? அதுக்கு பிறகு இது ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ். ஓகே, இது என்னோட மக்கின கவு மனுவர், இது மணல், ஆற்று மணல், அதுக்கு பிறகு செம்மண், எரு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணது. இதில் போன் மீல், சாம்பல் தூள் எல்லாம் சேர்த்துருக்கேன் அந்த பாட்டிங் மிக்ஸ். ஓகே, அதுக்கு பிறகு இது மக்கின கவு மனுவர். இந்த மூணும் செம்மண்ணும் எருவும் மிக்ஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. ஓகே, இது வந்து மேலே டாப்பப் பண்ணதுக்கு மணல் சேர்த்துக்கிடணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் போன் மீல் சேர்த்து, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு. ஓகே, இதில் நம்ம டெக்கரேட் பண்ணதுக்கு அசோலா, இது மெக்சிகன் சோடு, இது அம்பர்லா பாம், இது பாப்பிரஸ். ஓகே, இவ்வளவும் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணா இருந்து பாட்டத்தில் நம்ம அந்த கவு மனுவரை கொட்டிடணும். கொட்டிட்டு அதுக்கு பிறகு இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்க இந்த செம்மண், ஏன் இதை வந்து பாட்டத்தில் நம்ம கொட்டோம்னா இது டீக்ரேட் ஆகச்சுமா உள்ள சூடு நம்ம டியூபரை அட்டாக் பண்ணாது. அதனால் இதை கொட்டியாச்சு. இனி இது கூடால நம்ம வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சம் போன் மீல், இதை கொட்டிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் போடணும். இது வந்து பழசாதான் உள்ள மண், அதனால தான் நமக்கு டியூபர்லாம் குரோ ஆகாமல் வந்து இருக்காது. எப்படியாவது அது குரோ ஆயிரும். இது ஃபுல் பாட்டுக்கு போடக்கூடாது, இந்த அளவுக்கு தான் நம்ம போடணும்.
போட்டுட்டு நம்ம வந்து இந்த ஓரத்தில், ஏன்னா டியூபர்லாம் இப்படியே ரவுண்டாக தான் இதுக்கு உள்ளே வந்து க்ரோ ஆகும். இப்படி நம்ம வந்து ஒரு இன்ச்சுக்கு நம்ம விரல் எடுத்து இப்படி நம்ம ஷேப் பண்ணிக்கணும். இந்த இந்த இது க்ரோ ஆகுறதுக்குள்ளே இந்த டிப்பு வைக்கிறதுக்கு அழுகுனதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், 3 லீஃபு க்ரோ ஆகிருக்குது. இது க்ரீன் ஆப்பிள் லோட்டஸ். இப்போ டியூபர் வந்து உள்ளே இருக்கணும், இந்த லீஃப் வந்து வெளியே தெரியணும். அதனால தான் எல்லாரும் கொஞ்சம் க்ரோ பண்ண பிறகு நீங்கள் வந்து இப்படி பாட் பண்ணணுங்குது. டியூபரை அப்படியே வச்சுருந்தோன்னா அது அழுகி போகும். அதனால் இது வந்து ஒரு டிப்பு. நம்ம வந்து வாங்கின உடனே தண்ணியில் ஃப்ளோட் பண்ண வச்சோன்னா வச்சுட்டு நல்லா வந்து அமுக்கிடலாம். கரெக்டாக? இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஆற்று மணலை கொஞ்சம் தூவி விட்டுறணும். ஏன்னா அந்த ஃபர்டிலைசர்லாம் கலங்காமல் இருக்கும். இப்போ இதுக்குள்ளே வாட்டர் போர் பண்ணிடலாம். வாட்டர் போர் பண்ண வச்சோம்னா நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தை கமுத்தி இதுக்குள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றினோம்னா அந்த மண்ணெல்லாம் சிதையாமல் வரும். பாருங்கள், கலங்கவும் இல்லை. இப்போ லீஃபு முங்க அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இந்த இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்படி 3 பாட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் இந்த ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் வச்சு இதெல்லாம் நம்ம டெக்கரேட் பண்ணிடுறோம். இதுக்குள்ளே மெக்சிகன் ஸ்வாட் வச்சு இதுக்கு நம்ம எதுவுமே போடணும். அந்த ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் போட்டாலே இது நல்லா க்ரோ ஆகும். இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
இது பாப்பி ரஸ். பார்க்க அழகாக இருக்கும். இதுக்குள்ளே நம்ம கப்பீஸ் மீன் போட்டுடலாம். இது அம்பர்லா பாம். இதுக்குள்ளே இப்போ அசோலா வந்து ஃப்ளோட் பண்ண விட்டுறலாம். இந்த வெயில் டைமு நமக்கு மீனெல்லாம் விட்டுருந்தோன்னா மீனெல்லாம் சாவாது. பாருங்க, இன்னும் 2 வீக்ஸில் இந்த லோட்டஸ் வந்து ஃப்ளோட்டிங் லீஃப் வந்துடும். அதுக்கு பிறகு ஒரு 2 வீக்ஸ் கழித்து ஏரியல் லீஃப் வரும். 3 மந்த்ஸுக்குள்ளே இந்த பாட்டில் இருக்க லோட்டஸ் வந்து பூத்துரும். ஓகே, இன்னும் நான் வந்து உங்களுக்கு ஒரு 3 டிப்ஸு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் பவுல் லோட்டஸ். பாருங்கள், இதுதான் மைக்ரோ பவுல் லோட்டஸ். எவ்வளோ சின்ன பாட்டில் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதுக்கு சைஸே இவ்வளோதான். இதே இது ஒயிட்டு பியோனி அதுவும் இருக்கு பாருங்க. அந்த ஒயிட் பியோனியும் இதே போல் உள்ள டப்பில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. அதாவது கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுத்தோம்னா நிறைய நமக்கு பூக்கும். ஆக்சுவலாக அந்த தண்ணியை நம்ம கார்டனுக்குள்ளே வெஜிடபிளுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கெமிக்கல் நமக்கு சேர்ந்து போகும். அதனால தான் நான் ஆர்கானிக்காக எல்லாமே வச்சுக்கிறது. ஓகேவா? இன்னொன்று வந்து என்ன பண்ணா, இன்னொரு டிப்பு எல்லாரும் கேட்பாங்க, நம்ம செடியை எப்போ ரீபாட் பண்ணணும்னு சொல்லி. நம்ம செடி பூக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதில் வந்து ஒரு லோட்டஸ் இருக்குது, அமரி பியோனி, அமரி கெமலியா அதெல்லாம் வச்சுருக்கேன். பாருங்க, இதில் வந்து ஒரே ஒரு லீஃப் தான் இருக்குது, அது குரோ ஆகலை. அப்போது என்ன பண்ணலான்னா இந்த டப்பை வந்து ரீபாட் பண்ணலாம். ரீபாட் பண்ணோன்னா சீக்கிரமாக அடுத்தால பூக்கும். ஓகேவா? இது வந்து எப்படி ரீபாட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.